ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியின் முக்கியமான சாரம் பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை முரளி. ஓம் சாந்தி. பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, குடும்பத்தில் இருந்தாலும் எந்த பொருளின் மீதும் பற்றுதல் ஏற்படாத அளவிற்கு ட்ரஸ்டியாகுங்கள். எனது என்பது எதுவும் கிடையாது என்ற அளவிற்கு பிச்சைக்காரர்கள் ஆகுங்கள் அப்படின்னு சிவபாபா ஹெட்டிங் சொல்கிறார். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களது முயற்சியின் லட்சியம் எது? பதில்: நீங்கள் இறந்துவிட்டால் உலகமே இறந்துவிடும். இதுவே உங்களது லட்சியமாகும். ஷரீரத்தின் மீதிருக்கும் பற்றுதலை நீக்கிவிட வேண்டும். எதுவும் நினைவிற்கு வராத அளவிற்கு பிச்சைக்காரர்கள் ஆகிவிடுங்கள். ஆத்மா அஷரீரி ஆகிவிட வேண்டும். நான் திரும்பி வீட்டிற்கு செல்ல வேண்டும், அவ்வளவுதான். இவ்வாறு முயற்சி செய்யக்கூடியவர்களே பிச்சைக்கார நிலையிலிருந்து இளவரசர்கள் ஆகின்றனர். குழந்தைகளாகிய நீங்கள்தான் ஏழையிலிருந்து செல்வந்தனாகவும் செல்வந்தனிலிருந்து ஏழைகளாகவும் ஆகின்றீர்கள். நீங்கள் செல்வந்தர்களாக இருக்கும் பொழுது ஒரு ஏழையும் இருக்க மாட்டார். ஓம் சாந்தி. ஆத்மா கேட்கிறதா அல்லது சரீரம் கேட்கிறதா என்று தந்தை குழந்தைகளிடத்தில் கேள்வி கேட்கின்றார். ஆத்மா கண்டிப்பாக சரீரத்தின் மூலமாகத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது. நான் ஆத்மா என்பது பழக்கமாகிவிடுகின்றது. குழந்தைகள் ஆத்மாபிமானிகள் ஆக வேண்டும். சுயம் பரமாத்மா கூறுகின்றார், நான் இந்த சரீரத்தில், அதாவது பிரம்ம ஆத்மாவும் பிரவேசித்து இருக்கக்கூடிய இந்த சரீரத்தில் நான் சிவன் பிரவேசிக்கின்றேன். சரீரம் இல்லாமல் ஆத்மாவினால் இருக்க முடியாது. தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்ளும் பொழுதுதான் தந்தையை நீங்கள் நினைவு செய்ய முடியும். தூய்மையாகி சாந்தி தாமத்திற்கும் நீங்கள் செல்ல முடியும். எந்த அளவிற்கு தெய்வீக குணங்களை தாரணை செய்து பிறரையும் சேவிக்கின்றீர்களோ அதுபோல சுயதர்சன சக்கரதாரியாகி மற்றவர்களையும் எப்பொழுது நீங்கள் சுயதர்சன சக்கரதாரி ஆக்குகின்றீர்களோ அந்த அளவிற்கு நீங்கள் உயர்ந்த பதவி அடைவீர்கள். இதில் யாருக்காவது குழப்பம் இருந்தால் கேட்கலாம் என்று பாபா கூறுகின்றார்.
நான் ஆத்மா என்பது உண்மைதான். இதனை குழந்தைகளுக்கு தந்தை மிகவும் எளிமையாக புரிய வைக்கின்றார். ஒவ்வொரு குழந்தையும் தந்தைக்கு மிகவும் பிடித்தமானவராக இருக்கின்றனர். நான் குழந்தைகளிடத்தில்தான் பேசிக்கொண்டிருக்கின்றேன் என்று பாபா கூறுகின்றார். ஏனெனில் குழந்தைகளுக்குத்தான் நான் பாடம் கற்பிக்கின்றேன். மற்றபடி வெளியில் இருப்பவர்கள் என்னிடம் வந்து படிப்பது கிடையாது. வெளியில் இருப்பவர்களுக்கு இந்த படிப்பை கற்றுத்தருவது உங்களது கடமையாகும் என்று பாபா கூறுகின்றார். சரி, என்னை நினைவு செய்யுங்கள் என்று அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தை இப்பொழுது கட்டளை இடுகின்றார். என்னை தவிர வேறு யாரையும் நினைவு செய்யாதீர்கள். கலப்படம் இல்லாமல் என்னை நினைவு செய்தால் நீங்கள் ஆத்மா பாவனமாகி விடுவீர்கள். ஆகையால் குழந்தைகளே, என் ஒருவனை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்று பாபா கூறுகின்றார். அப்பா, நான் உங்களை சாந்தி தாமத்திற்கு அழைத்து செல்கின்றேன். பிறகு சுகதாமத்திற்கு நீங்கள் வருகின்றீர்கள். எண்பத்து நான்கு பிறவிகளை புரிய வைப்பது மிகவும் எளிமையான விஷயமாகும். பாபா கூறுகின்றார், கோலாகலமாக மியூசியத்தை நீங்கள் திறக்க வேண்டும். இந்த கோலாகலத்தின் மூலமாக மனிதர்கள் அநேகர் கவர்ந்திழுக்கப்படுவார்கள். நீங்கள் தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். பேட்ஜ் கண்டிப்பாக கூடவே வைத்துக்கொள்ள வேண்டும், அதாவது அணிய வேண்டும். நாம் பிச்சைக்கார நிலையிலிருந்து இளவரசர்களாக ஆவோம் என்பதை நீங்கள் மட்டும்தான் அறிந்திருக்கின்றீர்கள். முதலில் கிருஷ்ணராக ஆவீர்கள் அல்லவா? எதுவரைக்கும் நீங்கள் கிருஷ்ணராகவில்லையோ அதுவரைக்கும் நீங்கள் நாராயணன் ஆக முடியாது. இந்த பாபா அனைவரையும் விட மிகப்பெரிய பிச்சைக்காரனாக இருக்கின்றார். பிரம்ம பாபா முழு பிச்சைக்காரனாக நீங்கள் ஆக வேண்டும். குடும்பத்திலிருந்தாலும் பற்றுதலை நீக்கிவிட வேண்டும். நாடகப்படி நீங்கள் பற்றுதல்களை நீக்கிவிட்டீர்கள். பாபா கூறுகின்றார், பக்தியில் நீங்கள் என்னை விட்டு வெகு தொலைவில் இருந்தீர்கள். இப்பொழுது நீங்கள் என்னுடைய நெருக்கத்தில் இருக்கின்றீர்கள், அதாவது எதிரிலேயே இருக்கின்றீர்கள். பிரம்மா பாபாவின் சரீரத்தை நீங்கள் ஒருபொழுதும் பார்க்கக்கூடாது. இது லோனாக எடுக்கப்பட்ட சரீரமாகும். ஆனால் நான் சிவபாபாவிடத்தில் உரையாடி கொண்டிருக்கின்றேன் என்பது மட்டும் உங்களுடைய புத்தியில் இருக்க வேண்டும். ஏனென்றால் இது அடமானமாக எடுக்கப்பட்ட ரதமாகும்.
இது அவருடையது கிடையாது, சிவபாபாவுடையது கிடையாது அப்படின்னு பாபா சொல்றார். அரசர்களிடத்தில் கருவூலத்தின் தலைவர்கள் இருப்பது போல் இங்கும் சிவபாபா கருவூல தலைவராக இருக்கின்றார். ட்ரஸ்ட், இவர் ட்ரஸ்டியாக இருக்கின்றார். பாபாவிற்கு இவர் மீது எந்த மோகமும் கிடையாது. இவர் தனது செல்வத்தின் மீது பற்றுதலை ஒருபொழுதும் வைக்கவில்லை. அனைத்தையும் சிவபாபாவிற்கு கொடுத்து விட்டார். பிரம்மா பாபாவை பற்றி சிவபாபா சொல்றார். பிச்சைக்காரனாக ஆவது எப்படி என்பதை இப்பொழுது நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் அல்லவா? எதுவுமே நினைவிற்கு வரக்கூடாது. ஆத்மா அசரீரி ஆகிவிட வேண்டும். இந்த சரீரத்தையும் கூட தன்னுடையது என்று நீங்கள் ஒருபொழுதும் நினைக்கக்கூடாது. தன்னை ஆத்மா என்று மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்கள் வீட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும். சரீரத்திலிருந்து பற்றுதலை நீக்கிவிட வேண்டும். நீங்கள் இறந்துவிட்டால் இந்த உலகமே இறந்துவிடும். இதுவே உங்களுடைய லட்சியம். சிவபாபாவிற்கு நீங்கள் எதையெல்லாம் கொடுக்கின்றீர்களோ அதற்கு பலனாக மறுபிறப்பில் அனைத்துமே உங்களுக்கு கிடைத்துவிடும். யாருடையதையும் சிவபாபா தனக்கு வேண்டும் என்று வைத்துக் கொள்வது கிடையாது. குழந்தைகளாகிய உங்களுக்கும் இப்பொழுது அதிகமான குஷி இருக்க வேண்டும். நூறு சதவீதம் குஷி உங்களுக்கு இருந்தது. பிறகு அது படிப்படியாக குறைந்து விட்டது. இப்பொழுது எந்த குஷியும் இல்லாமல் இருக்கின்றீர்கள். இந்த புருஷோத்தம சங்கம் யுகத்திற்கு அதிகமான மகிமை இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் இப்போது புருஷோத்தமர்களாக ஆகக்கூடிய காலமாகும். பிராமணர்களாகிய உங்களுக்குத்தான் தந்தை வந்து இந்த ஞானம் என்ற படிப்பை கற்றுத்தருகின்றார். ஆகவே அவர் ஞானக்கடலாக இருக்கின்றார். இந்த முழு மனித சிருஷ்டியின் விதை ரூபமாக இருக்கின்றார். முழு நாடகத்தின் முதல் இடை கடைசியின் அனைத்து ரகசியங்களையும் புரிய வைக்கின்றார். நான் உங்களை ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக ஆக்குகின்றேன் என்பதை நீங்கள் மறந்துவிட்டீர்களா என்று உங்களுக்கு பாபா கேட்கின்றார். லக்ஷ்மி நாராயணன் சொர்க்கத்திற்கு எஜமானனாக இருந்தவன். சொர்க்கத்தின் தேவதைகளை துவாபர யுகத்திலும் கலியுகத்திலும் அனைவரும் வணங்கி வருகின்றனர், பூஜை செய்கின்றார்கள். இந்த விஷயங்களை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்கின்ற ஆனால் பக்தர்கள் எதையும் புரிந்து கொள்வது கிடையாது. இந்த நடிப்பு ஒரே ஒரு முறைதான் உங்களுக்கு கிடைக்கின்றது. அதாவது ஐயாயிரம் வருஷத்தில் இந்த நடிப்பு நீங்கள் ஒரே ஒரு முறை தான் நடிக்கிறீங்க. அதாவது கல்பத்தில் முழுமையான நடிப்பை நீங்கள் நடிக்கிறீங்க அப்படின்னு பாபா சொல்கிறார். தந்தை பிரம்மாவின் மூலமாக பேசுகின்றார். ஆகையினால் கண்டிப்பாக அவர் பிரவேசம் செய்வார் அல்லவா? மேலிருந்து எந்த ஒரு கட்டளையும் கொடுப்பாரா என்ன? இது ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயமாகும். பாபா எதிரிலேயே அமர்ந்திருக்கின்றார். உங்களது புத்தி மேலே இப்பொழுது செல்லாது. இது இவரது ரதமாகும். இந்த பிரம்ம பாபாவை பாபா பூட்ஸ் என்றும் டப்பா என்றும் கூறுகின்றார். இந்த டப்பாவில் அவர் வைரமாக அமர்ந்திருக்கின்றார். எவ்வளவு முதல் தரமான அதிசயமான சக்தியாக இருக்கின்றார். இவரை வைர டப்பாவில் தான் வைக்க வேண்டும். தங்கயுகம் என்ற டப்பாவை இவர் உருவாக்குகின்றார். ஆகையினால் பாபா கூறுகின்றார், வண்ணானின் வீட்டிலிருந்து இப்பொழுது அழுக்கு மூட்டை போய்விட்டது. இதனையே சுமந்திரம் என்று கூறுகின்றோம். அதுபோல் சுமந்திரத்தின் மூலம் வினாடியில் ஜீவன் முக்தி. ஆகையால் அவரை மந்திரவாதி என்று கூறுகின்றோம். பாரதம் அமரலோகமாக, அதாவது சொர்க்கமாக, தேவி தேவதைகளின் ராஜ்யமாக இருந்தது. லக்ஷ்மி நாராயணன் இந்த உலகத்திற்கு எஜமானனாக இருந்தார்கள். அப்பொழுது அந்த ராஜ்யத்தில் தூய்மை இருந்தது, சுகம் இருந்தது, அமைதி இருந்தது. அங்கே ஒரே ராஜ்யம், ஒரே தர்மம், சண்டையிடுவதற்கான எந்த விஷயமும் கிடையாது. அதனையே உலகத்தின் அமைதியான ராஜ்யம் என்று கூற முடியும். இங்கு ராஜ்யம் இப்பொழுது ஸ்தாபனையாகி கொண்டிருக்கிறது. குழந்தைகள் எவ்வளவு நல்ல புத்திசாலிகளாக ஆக்கப்படுகின்றனர். இது ஈஸ்வரிய பல்கலைக்கழகம். கீதைக்கு அளவற்ற மகிமைகள் இருக்கின்றன. கீதை அனைத்து சாஸ்திரங்களுக்கும் தலை சிறந்ததாக இருக்கிறது. ஆகையினால் சிரோமணி என்றால் சிரேஷ்டத்திலும் சிரேஷ்டமான என்று கீதைக்கு கூறுகின்றார்கள். பதித்த பாவனன், சத்கதியின் வள்ளல் பகவான் ஒருவரே. அவர் அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையாக இருக்கின்றார். நாம் பாயி சகோதர சகோதரர்கள் என்று இப்பொழுது தந்தை நமக்கு புரிய வைக்கின்றார். நாம் சாந்தி தாமத்தில் இருக்கக்கூடியவர்கள். இங்கு நம்முடைய நடிப்பை நடித்து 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 தந்தையை சிவபாபாவை மறந்துவிட்டோம். அது கூடவே நாம் எங்கிருந்து வந்தோமோ அந்த சாந்தி தாமம் என்ற வீட்டையும் மறந்துவிட்டோம்.
இவை அனைத்து ரகசியங்களையும் தந்தை இப்பொழுது நமக்கு முன் அமர்ந்து புரிய வைக்கின்றார். நல்லது. தாரணைக்கான முதல் பாயிண்ட், அதீந்திரிய சுகத்தின் அனுபவம் செய்வதற்காக உள்ள காலம் புருஷோத்தம சங்கம யுகம். இப்போதுதான் பகவான் நமக்கு பாடத்தை ப இப்போதுதான் பாபா நமக்கு கற்பிக்கின்றார். அதன் மூலம் நாம் ராஜாவிற்கெல்லாம் ராஜாவாக ஆவோம் என்கின்ற நினைவு இருக்க வேண்டும். இப்பொழுதுதான் நமக்கு நாடகத்தின் முதல், இடை, கடைசியின் ஞானம் கிடைத்திருக்கின்றது. இரண்டாவது, இப்பொழுது திரும்பி செல்ல வேண்டும் வீட்டிற்கு. ஆகையால் இந்த சரீரத்திலிருந்தும் முழு பிச்சைக்காரனாக வேண்டும். இதனை மறந்து தன்னை அசரீரி ஆத்மா என்று நினைக்க வேண்டும். வரதானம், சதா திருப்தியாக இருந்து தனது திருஷ்டி, விருத்தி, செயல் மூலம் திருப்தியின் அனுபவம் செய்விக்கக்கூடிய திருப்தி மணி ஆகுங்கள் அப்படின்னு பாபா வரம் கொடுத்திருக்கார். விளக்கம், பிராமண குலத்தில் விசேஷமான ஆத்மாக்கள் என்றால் தனது திருப்தி என்ற விசேஷதா மூலம் தானும் திருப்தியாக இருந்து மற்றவர்களையும் தனது திருஷ்டி, விருத்தி மற்றும் செயல் மூலம் திருப்தியின் அனுபவத்தை ஏற்படுத்துபவர் ஆவார்கள். அவர்களே திருப்தி மணிகள். அவர்கள் சதா சங்கல்பம், வார்த்தை, குழுவின் சம்பந்தம், அதாவது தொடர்பு மற்றும் அவர்களின் செயல் மூலமாக பாப்தாதா தன் மீது திருப்தி என்கின்ற தங்கமலர் பொழிவதை அவர்கள் அனுபவம் செய்வார்கள். இப்படிப்பட்ட திருப்தி மணிகள் தான் பாப்தாதாவின் கழுத்து மாலையாக ஆகின்றனர், ராஜ்ய அதிகாரி ஆகின்றனர். மேலும் பக்தர்கள் பூஜிக்கும் மாலையாகவும் ஆகின்றார்கள். ஸ்லோகன்: எதிர்மறை மற்றும் வீணானவைகளை அழித்து கடின உழைப்பிலிருந்து விடுபட்டவர் ஆகுங்கள். ஓம் சாந்தி. Thank you Baba.